காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு, பகுதி நூற்றி ஒன்பது. அறிவு ரீதியிலேயே எதிர்ப்பு. இந்த பிரச்சனையை அதோடு முடித்து விடுவதற்கில்லை. நிஜமாகவே அறிவு செருக்கும் ஜாதி கொழுப்பும் படைத்தவர்களாக பிராமணர்கள் இருந்தால் எத்தனை பண்புள்ள இதர ஜாதியாரும் அவர்களுக்கு உயர்ந்த ஸ்தானம் கொடுத்து வைக்க முடியுமா? நியாயமாகவே பார்த்தாலும் இப்படி திமிரும் அகந்தையும் பிடித்தவர்களாக ஒரு ஜாதி இருந்தால் அதை அடக்கி ஒடுக்கித்தானே வைக்க வேண்டும். தேக பலம் போதாத ஒரு ஜாதியை சுலபமாகவே இப்படி அடக்கியும் போட்டுவிடலாமே. இப்படியெல்லாம் இருந்தும் அம்மாதிரி அடக்கவில்லை என்றால் இதிலிருந்து என்ன தெரிகிறது? பிராமணர்களும் நிஜமாகவே மரியாதைக்கு உகந்த நல்ல குணசீலங்களையும் சிறந்த புத்திவன்மையையும் பெற்றவர்களாகத்தான் இருந்திருக்க வேண்டும் என்று தெரிகிறது. இப்படிப்பட்ட புத்தியை அவர்களுக்கு அளித்தது வித்தை. புத்தி மட்டும் இல்லாமல் அதோடு குணசீலங்களை தந்தது அக்கால வித்யாபியாச முறை, குறிப்பாக குருகுல முறை. அபூர்வமாக பிராமண எதிர்ப்பு வலுவாக ஏற்பட்ட போதும் அது பௌதீக பலத்தை காட்டி செய்த எதிர்ப்பாக இல்லாமல் வேத மதத்துக்கு விரோதமாகவோ வித்தியாசமாகவோ இன்னொரு மதத்தை காட்டி சித்தாந்த ரீதியில் செய்த எதிர்ப்பாகவே இருந்தும் பிராமணர்களின் வித்யாபலத்துக்கு சான்றே ஆகும். பௌத்த, சமண, சீக்கிய மதங்கள் தோன்றியதைத்தான் சொல்கிறேன். சீக்கிய மதத்தை பௌத்தத்தையும் சமணத்தையும் போல் அவ்வளவு வேத விரோதமானது என்று சொல்லக்கூடாதுதான். வேத மதத்துக்கு முதுகெலும்பாய் உள்ள வர்ண தர்மம், சடங்குகள் ஆகியவற்றை அந்த மதம் விலக்கிவிட்டாலும் கூட தன்னை தாய் மதத்துக்கு விரோதமானதாக பிரகடனம் பண்ணி கொண்டதில்லை. துருஷ்கரின் கொடுங்கோன்மைக்கு ஆளான பிராமண பண்டிதர்களுக்கு தஞ்சம் கொடுத்து அவர்களுக்காக துருஷ்கர்களோடு யுத்தமே செய்த சீக்கிய குருமார்கள் உண்டு. சத்திரியர்களான புத்தர், ஜைனர், நானக் முதலானவர்கள் பிராமணர்கள் எந்த துறையில் சிறப்பு பெற்றிருந்தார்களோ அந்த சமய தத்துவத்திலேயே புதிய அபிப்பிராயங்களையும் வழிகளையும் சாத்வீகமான ரீதியில் காட்டித்தான் அவர்களோடு மோதினார்கள். அக்காலங்களில் பிராமணர்கள் ஆத்ம பலத்தில் கொஞ்சம் பின்னே போயிருந்தாலும் அவர்களிடம் பாரம்பரியமாக வந்திருந்த சாஸ்திரத்தின் பலம்தான் அவர்களுடைய உண்மையான பலம் என்று புரிந்து கொண்டே அந்த சாஸ்திரங்களை தாக்கி ஜெயிப்பதுதான் அவர்களை ஜெயிப்பதாகுமே தவிர அவர்களையே ஸ்தூலமாக தாக்குவது அல்ல என்று அவர்களிடம் மனோபேதம் கொண்ட சத்திரியர்களுக்கு ஓர் உணர்ச்சி இருந்திருக்கும் போலிருக்கிறது. இன உணர்வு, வகுப்பு உணர்வு என்று தனி மனுஷனுக்கு இருக்கிறார் போலவே ஒவ்வொரு கூட்டத்துக்கும் கூட இருந்து அதற்கு சக்தி வாய்ந்த பிரதிநிதிகளாகவே அந்த கூட்டத்தில் அவ்வப்போது தலைமை தாங்கும் மனுஷர்கள் தோன்றுவதாக இப்போது மனோதத்துவ சாஸ்திரத்தில் சொல்கிறார்கள். இம்மாதிரி எல்லா சத்திரியர்களுக்கும் இல்லாவிட்டாலும் அதிலே ஒரு பகுதிக்கு பிராமணர்களிடம் இருந்தே மனோபேதத்தில் அவர்களை தத்துவ ரீதியில் ஜெயிக்க வேண்டும் என்று இந்த எண்ணத்துக்கு பிரதிநிதிகளாகவே புத்தர், ஜெயினர் போன்றவர்கள் தோன்றினார்கள். இது இரண்டு தரப்புக்குமே பெருமை தரும் விஷயம்.
என்ன சொல்கிறேன் என்றால், அறிவு தத்துவம் என்பனவற்றுக்கு பிராமணன்தான் குடியிருப்பாக இருக்க வேண்டும் என்பதில்லை. அவன் காட்டும் சாஸ்திர ரீதிக்கு அடங்கியே அவனை மந்திரியாக வைத்துக்கொண்டு ஆலோசனை கலந்தே செயலாற்றுகிற எங்களுக்கு வெறும் புஜபலம் மட்டும் இல்லாமல் இந்த புத்திபலமும் உண்டு என்று ஒரு கூட்டு கான்சியஸ்னஸ் சத்திரியர்களில் ஒரு பிரிவுக்கு உள்ளூர இருந்து அதுவே இப்படி அவர்களை புது மதங்களை ஸ்தாபிக்கும்படி தூண்டியிருக்கலாம். இந்த சைக்காலஜி சூக்ஷ்மம் இன்னொரு அம்சத்திலும் கூட தோன்றுகிறது. பிராமணர்களைத்தானே ரொம்பவும் சாத்வீகர்களாக சாஸ்திரத்தில் வைத்திருக்கிறது. பொது வழக்கிலும் அவன்தானே மற்றவர்களை விட சாதுவாக இருந்திருக்கிறான். இதற்கு நேர்மாறாக சத்திரியர்கள் நிரம்ப ராஜசம் உள்ளவர்களாகவும் வீரர்களாகவும் யுத்தத்துக்கு தினவு எடுத்தவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். இதனாலேயே சைக்கலாஜிக்கலாக உண்டாகிற மனப்போக்கில் பிராமணனைப் போல அல்லது அவனை விடவும் தங்களுக்கும் புத்திபலமும் தத்துவ விசார நிபுணத்துவமும் உண்டு என்று காட்டி புதிய மத சித்தாந்தங்களை செய்தாற் போலவே அவனை விடவும் தாங்கள் சாத்வீகர்கள் என்று ஸ்தாபித்துக் கொள்ளவும் எண்ணம் இருந்திருக்கலாம். அதனாலேயே புத்தரும் ஜெயினரும் பிராமணன் பசுபலி செய்து யஜ்ஞத்தை எதிர்த்து பரம அஹிம்சையை வலியுறுத்தும் மதங்களை ஏற்படுத்தியிருக்கக்கூடும். இதனால் அவர்களுடைய அஹிம்சாவாதத்தின் அந்தரங்க சுத்தத்தை சந்தேகிப்பதாக ஆகாது. இந்த கன்விக்ஷனுக்கு அந்த உணர்ச்சியும் உரம் கொடுத்திருக்கலாம் என்பதே அர்த்தம்.